வணக்கம். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளாக இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரே குரலில் அமித்ஷாவிற்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நடக்கிறது வேறு அப்படிங்கிறதான் அதனுடைய மிக முக்கியமான விஷயம். எதற்காக அப்படி பேசியிருப்பாங்க? உங்களுக்கெல்லாம் தெரியும், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் விரைவில் நடக்கவிருக்கிறது. இந்திய மக்கள் எல்லாம் மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் ஆர்எஸ்எஸ்ட்டையும் கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் எங்கப்பா, கொஞ்சம் வெளியில் காட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிபி ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் இல்லையா, அவர் தமிழர்லாம் சொல்கிறாங்க, அதற்கு நிறைய பேர் விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ்காரர் ஒருத்தரை வந்து பாஜக வந்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுதர்சன் ரெட்டி என்று சொல்லக்கூடிய முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பில் இருந்தவர், அவரை வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளராக நிறுத்துகிறார்கள். இப்போ அமித்ஷாவிற்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த சுதர்சன் ரெட்டி என்று சொல்லக்கூடியவர் ஒரு நக்சலைட் ஆதரவாளர். அதாவது ஒரு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த நபரை நக்சலைட் ஆதரவாளர் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அமித்ஷா கிட்டையும் மோடி கிட்டையும் இந்திய மக்கள் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறாங்க. என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லையா, அது சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் எது அப்படின்னா அமித்ஷாவும் மோடியும் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இயக்கம். எதற்காக தடை செய்தார்கள்? பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக தடை செய்யப்பட்டார்கள். அந்த இயக்கம் உருவாக்கிய கட்சியை சார்ந்தவர்கள் ஆட்சியில் இருந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை இப்படி பேசுறது சரியா அப்படின்னு இந்திய மக்கள் முழுசாக அமித்ஷாட்ட கேட்குறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன, மாலேகானில் குண்டுகள் வெடித்தது இல்லையா, அப்பாவி முஸ்லீம்களின் மீது அன்றைக்கு ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் பழி போட்டார்கள். பிறகு வச்சது பூரா யார் அப்படின்னு கார்கரை கண்டுபிடிச்சார். அது வந்து முழுக்க முழுக்க பிரகாஷ் சிங் தாக்கூர் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா தான் இந்தியா முழுவதும் குண்டு வச்சான் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். சமீபத்தில் கோர்ட் என்ன பண்ணிச்சது, இல்லை இல்லை அதுக்கு எதுவுமே ஆதாரம் இல்லைன்னு ஒரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுங்கிறது வேற. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் விடுதலை செய்யப்படாத காலகட்டத்திலேயே பிரகாஷ் சிங் தாக்கூர் மாதிரியான ஆட்களை பாராளுமன்றத்தில் எம்பியாக கொண்டு போய் உட்கார வச்சது யார்? மோடியும் அமித்ஷாவும் தானே. இது எவ்வளவு மோசமான செயல் அப்படின்னு நான் கேட்கலங்க, இந்தியாவுக்கு மக்கள் வந்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார்கள். சரி, இதை விடலாம். அடுத்ததாக என்ன, கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக சேவகர், அவரையும் அவருடைய பிள்ளையும் சேர்த்து பஜரங்கதள் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய குழந்தை அமைப்பு வந்து அதை சார்ந்தவர்கள் வந்து படுகொலை செய்தார்கள், எரித்து கொலை பண்ணிட்டாங்க. அந்த 2 குழந்தைகளை சேர்த்து நமக்கெல்லாம் தெரியும். அதில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கக்கூடிய நபரை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் உறுப்பினராக கொண்டு சேர்த்தவர் யார்? மோடியும் அமித்ஷாவும் தானே. இப்போ இப்படிப்பட்ட செயல்களை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்துட்டு நீங்கள் வந்து இவர் வந்து நக்சலைட் ஆதரவாளர் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு சும்மா இருக்குமா? அதனால தான் அமித்ஷாவை பார்த்து தெளிவாக சொல்கிறார்கள், இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, உச்ச நீதிமன்றத்தில் எப்படி நடக்குது அப்படின்னா, டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு சிறப்பு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மோடி வந்து ஏதோ இல்லாத சப்ஜெக்டை இல்லாத இடத்துல படித்தார் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறார். நான் இதை படித்தேன் அதை படித்தேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா, அந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் காட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. பல பேர் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க. இப்போ கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஆமாம் சர்டிஃபிகேட்டை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவர் படித்ததாக சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அடித்து பிடிச்ச RSS காரனும் மோடியெல்லாம் சேர்ந்து என்னென்னா ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போன இடத்துல நேற்றுக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மோடியினுடைய சர்டிஃபிகேட்டை காட்ட வேண்டிய தேவையே இல்லை. அது அவருடைய அந்தரங்கம், அவருடைய பர்சனல் விஷயம், அதை காட்ட வேண்டிய தேவையில்லை. இப்போ PM கேர்னு ஒன்று கொண்டு வராரு இல்லையா, அதில் எவ்வளோ கோடி ரூபா ஆட்டையை போட்டாங்க, ஊழலை போட்டாங்கன்னு பல செய்திகள் வருது. அதில் எப்போ இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நபர், நீ பர்சனலாக நீ ஒரு உண்டியலை வச்சு நீ பணம் போட்டோன்னா உன்கிட்ட உன் உண்டியலை உடச்சி உள்ளே எவ்வளோ இருக்குன்னு கேட்க போகிறதில்ல. இந்திய மக்கள் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நபர் ஒரு PM care பிரதமருடைய பேர்லேயே ஒன்று உருவாக்குறார். அப்படி உருவாக்கும் போது அதில் எவ்வளோ பணம் வந்திருக்கு, சீனாக்காரன்ட்டு வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிறாங்க, அங்கே இங்கிறதெல்லாம் அங்கிறதெல்லாம் வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிற, அதனுடைய கணக்கு காட்டு, அதுதானே சரியாக இருக்க முடியும், அதை காட்டப்பா அப்படின்னு கேட்டால், நாங்கள் அதை காட்ட மாட்டோம். சரி, படித்த சர்டிஃபிகேட்டை காட்டினேன், அதையும் நாங்கள் காட்ட மாட்டோம், நாங்கள் அதெல்லாம் காட்ட மாட்டோம், ஆனால் நாங்கள் சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது மக்களுக்கு என்ன, நமக்கெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்கும்போது முதல்ல சிரிப்பு வரும், பிறகு என்ன வரும், என்னடா இது, இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள் ஒரு படித்தேன்னு சொல்கிறாரு, சர்டிஃபிகேட்டை கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இது என்னது? இந்தியர்களுக்கே அது ஒரு அவமானம் தானே. இது வந்து அவருடைய பர்சனல் விஷயமா. எப்படி ஆதார் கசியுது, இங்கே என்னென்ன எல்லாமே கசியுது, 200 மீட்டர் உள்ளே வந்து பயங்கரவாதிகள் வந்து தாக்கிட்டு போகிறாங்க, எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க, இங்கே எல்லாமே நடக்குது மோடி ஆட்சியில். ஆனால் சர்டிஃபிகேட் கேட்டால் அது பர்சனல்னு சொல்கிறான். பெக்காக்கஸ்ன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்காரர்கிட்ட ஒரு சாஃப்ட்வேர் வாங்கி இங்கே இருக்கக்கூடிய நீதிபதி ராகுல் காந்தி உட்பட எல்லாரையும் உளவு பார்க்க தெரியுது. அதெல்லாம் பர்சனலாக என்னங்க நமக்கெல்லாம் தெரியலங்க, எல்லாமே இது இருக்குது. சரி, இதெல்லாம் நடந்துருச்சு இல்லையா? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம். இந்த அனுராக் தாக்கூர்னு ஒரு பிஜேபி அமைச்சர் ஒருத்தர், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். டெல்லியில் கலவரம் உருவாகிறதுக்காக பேசினவன், அதெல்லாம் நமக்கு நிறைய தெரியும். அனுராக் தாக்கூர் சமீபத்தில் கூட ராகுல் காந்தியை சொல்லி மாட்டிக்கினான். ராகுலுடைய தொகுதியிலையும் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கும்னு சொல்லி கடைசியில் மாட்டிக்கிட்டு தலைமறைவாயிட்டான். பிறகு நேற்றுக்கு தான் வெளியே வந்திருக்கிறான். வந்தவன் வந்து ஒரு பள்ளிக்கூடங்க, குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்கிறான், அவன் நின்றுட்டு கேட்குறான், நிலவில் முதன் முதலில் கால் பதித்தவர் யார் அப்படின்னு. நம்ம குழந்தைகள் எவ்வளவு பிரில்லியண்டான குழந்தைகள் இல்லையா? குழந்தைகள்லாம் ஒட்டுமொத்த குரலில் சொல்கிறாங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் உடனே அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த அனுராக் தாக்கூர்னு சொல்லக்கூடியவர், எனக்கு என்னவோ நீல் ஆம்ஸ்ட்ராங்லாம் எனக்கு தோணலை, எனக்கு தோணுது அது அனுமானாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த வீடியோ இன்றைக்கி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது.
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था? मुझे तो लगता है हनुमान जी थे, क्योंकि हम अभी भी अपने आप को अभी तक।
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அறிவியலுக்கு புறம்பாக குழந்தைகளிடம் இந்த மாதிரியான இவர்கள் நம்பக்கூடிய விஷயங்களை புகுத்தி கொண்டிருப்பது அப்படிங்கிறது எந்த அளவிற்கு ஒரு சிக்கலான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பாருங்களேன். இப்போ எப்படியும் உங்களுடைய ஆட்சி வந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனை நாட்கள்னே தெரியல, எத்தனை மணி நேரம்னு கூட தெரியல, எந்த நேரத்தில் வேணாலும் தலைப்புச் செய்தியாக வரலாம். ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம், நிதிஷ்குமார் ஒரு பக்கம், இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் காலை வாரலாம், ஆட்சி கவிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் போகிற நேரத்துலையுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மொத்தத்தில் இப்போ மோடி வந்து சர்டிஃபிகேட் விஷயத்தில் இல்லை எல்லா விஷயத்தில் என்னென்னா, இவங்க கடந்த காலங்களில் செய்த தவறுகளிலிருந்து முழுமையாக வெளியே போகணும், தடயங்களை எல்லாம் அழிக்கணும், இப்போ ஆட்சி மாறினாலும் நம்ம எல்லாம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இவர்களுடைய திட்டம். அதற்கான வேலைகளை இனி வந்து திரைமறைவில் செஞ்சிட்ருக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இந்திய மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.